அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்க ஷாம்லி சுகுமார். எல்லாரும் வீட்டில் பத்திரமா சேஃபா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் சேஃபா இருக்கேன். இன்னைக்கு நம்ம கூட யாரு இருக்காங்கன்னா காரைக்குடி ரத்னா மருத்துவமனையின் நிர்வாக இயக்குனர் டாக்டர் நாகரத்னம் தான். இவங்க ஒரு மகப்பேறு மருத்துவர் மற்றும் குழந்தையின்மை சிகிச்சைக்கான சிறப்பு மருத்துவர். வணக்கம் டாக்டர்.
ஹாய் ஷாம்லி, எப்படி இருக்கீங்க? Congratulations on your pregnancy.
Thank you doctor.
அம்மாங்கிற extra க்ளோட ரொம்ப அழகா இருக்கீங்க.
Thank you doctor. எல்லாம் ப்ரெக்னென்சியால ஏற்படுற ஹாப்பினஸ்ன்னு நினைக்கிறேன். ப்ரெக்னென்சி ரிலேட்டடாக நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு. உங்ககிட்ட எல்லாத்தையும் கேட்கணும்னு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
கண்டிப்பா, வித் ப்ளஷர், நான் ரெடி.
டாக்டர், நான் ப்ரெக்னென்ட் ஆனதுலேருந்து இதை சாப்பிடு அதை சாப்பிடு, இப்போ நீ ஒரு ஆள் இல்லை ரெண்டு பேர், ஸோ நிறைய சாப்பிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் நான் டபுள் மடங்கு சாப்பிடணுமான்னு கேட்குறேன் உங்ககிட்ட.
ஓகே, ப்ரெக்னென்சி பீரியடை வந்து நம்ம வந்து மூணாக டிவைட் பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் 3 மந்த்ஸில் எக்ஸ்ட்ரா கேலரி எதுவுமே தேவைப்படாது. இப்போது ஒரு நார்மல் பிஎம்ஐல இருக்காங்க அப்படின்னா ப்ரீ ப்ரெக்னென்சியில் ஒரு 1800 to 2000 calories தான் டெய்லி ரிக்குவயர்மெண்ட். அதே மாதிரி இந்த ஃபர்ஸ்ட் 3 மந்த்ஸும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா கேலரி எதுவுமே தேவைப்படாது. ஜென்ரலாக இந்த 3 மந்த்ஸில் வந்து ரொம்ப வாமிட்டிங்னால அவங்க சரியாக சாப்பிடாம வெயிட் லாஸ் தான் ஆவாங்க. செகண்ட் 3 மந்த்ஸ், அதாவது இந்த 4th month தொடங்கி பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராவாக ஒரு 300 கேலரிஸ் தான் தேவைப்படும். 300 கேலரிஸ் அப்படிங்கும் போது டபுள் மடங்கு கிடையாது. இப்போ ஒரு எக்ஸ்ட்ராவாக ஒரு இட்லி அப்படின்னு சொன்னால் அது வந்து ஒரு 100 கேலரிஸ். ஒரு சப்பாத்தி அப்படிங்கும் போது அது 60 to 70 calories. ஒரு கப் ஆஃப் கர்ட் வந்து 100 கேலரிஸ். ஸோ எக்ஸ்ட்ராவாக ஒரு இட்லி, ஒரு கப் ஆஃப் கர்ட் அவ்வளோதான் தேவைப்படும் செகண்ட் ட்ரைமஸ்டரில். அதே மாதிரி கடைசி 3 மாசத்துல பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராவாக ஒரு 450 கேலரிஸ் தேவைப்படும். இது எல்லாமே நார்மல் பிஎம்ஐல இருக்கிறவங்களுக்கு. பிஎம்ஐ கம்மியாக இருக்க பெண்கள் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேலரிஸ் சாப்பிடலாம். அதே மாதிரி அதிக பிஎம்ஐ இருக்கிறவங்க வந்து எக்ஸ்ட்ரா கேலரிஸ் தேவைப்படாது.
டாக்டர், இந்த நாவப்பழம், கருப்பு உளுந்து, பிளாக் கிரேப்ஸ் இதெல்லாம் சாப்பிட்டா குழந்தை கருப்பாக பிறக்கும்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி குங்குமப்பூ சாப்பிட்டா குழந்தை கலராக பிறக்கும்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் உண்மையா டாக்டர்?
நம்மளோட ஸ்கின் கலர் அப்படிங்கிறது மெலனின் அப்படிங்கிற ஒரு பிக்மெண்டால தான். ஸோ இந்த மெலனின் பிக்மெண்ட்டோட ப்ரொடக்ஷனை கண்ட்ரோல் பண்ணுறது எல்லாமே ஜீன்ஸ். ஸோ ஒரு பேபியோட கலர் அப்படிங்கிறது ஒரு ஜெனட்டிக்காக தான் ப்ரீடிட்டர்மைன் ஆகும். அதாவது அவங்க அம்மா அப்பாவோட கலர், அவங்களோட கிராண்ட் பேரண்ட்ஸோட கலர். இந்த மாதிரி கருப்பாக இருக்கிற ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ் இதெல்லாம் சாப்பிட்றதுனால குழந்தை கருப்பாக பிறக்கிறது இல்லை. ஆனால் குங்குமப்பூக்கு மற்ற நல்ல ப்ராப்பர்ட்டிஸ் நிறையா இருக்குது. அது வந்து ஒரு ரொம்ப நல்ல ஆன்டி ஆக்சிடென்ட். இப்போ அடிக்கடி சளி பிடிக்குது, அடிக்கடி டைஜஷன் ப்ராப்ளம் வருது ப்ரெக்னென்சியில் அப்படின்னு சொன்னால் பாலில் அளவாக குங்குமப்பூ மிக்ஸ் பண்ணி எடுக்கலாம். அதே மாதிரி ஸ்லீப் டிஸ்டர்பன்ஸ் இருக்குது ப்ரெக்னென்சி டயத்தில் அப்படின்னு சொன்னால் அவங்களுமே குங்குமப்பூவை எடுத்துக்கலாம். பட் குங்குமப்பூக்கோ கருப்பு கலர் ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ் இதுக்கு எல்லாமும் பேபியோட கலருக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை.
டாக்டர், நிறைய பேருக்கு வந்து இந்த நெஞ்சு எரிச்சல் அப்புறம் வாமிட் இதெல்லாம் இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்படி இருந்தால் குழந்தைக்கு முடி அதிகமாக இருக்கும் அப்படின்றதெல்லாம் சொல்கிறாங்க. பட் எனக்கு அது மாதிரி வாமிட்டோ இல்லை நெஞ்சு எரிச்சலோ அது மாதிரி எந்த இஷ்யூவும் இல்லை. அப்படின்னா என் குழந்தைக்கு முடி கம்மியாக வளருதுன்னு அர்த்தமா?
ப்ரெக்னென்சியில் வாமிட்டிங்கிறது ஒரு பாசிட்டிவ் சிம்டம். இது ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா ஏர்லி மார்னிங் தான் இந்த வாமிட்டிங் ஏற்படும். அதனால தான் இதை நம்ம மார்னிங் சிக்னஸ் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ ப்ரெக்னென்ட் லேடிஸ்க்கு ஹெச்சிஜி அப்படிங்கிற ஹார்மோன் சுரக்கிறதுனால தான் இந்த வாமிட்டிங், இந்த ஹார்ட் பர்ன், இந்த சிம்டம்ஸ்லாம் ஏற்படுது. இது வந்து ஒவ்வொரு ப்ரெக்னென்ட் லேடியும் அந்த ஹார்மோனுக்கு எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணுறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் இந்த சிம்டம்ஸ் எல்லாமே. இப்போ ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பெண் வந்து ரெண்டாவது தடவை கர்ப்பமாக இருக்காங்க அப்படின்னு சொன்னால் எல்லா தடவையும் அவங்களுக்கு வந்து ஒரே மாதிரி சிம்டம்ஸ் வந்து இருக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. ஃபர்ஸ்ட் ப்ரெக்னென்சியில் அவங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் இருக்கலாம். அதாவது அவங்களோட பாடி ரெஸ்பான்ஸ் இந்த ஹார்மோனுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கலாம். பட் இந்த ப்ரெக்னென்சியில் அவங்களுக்கு அதிகப்படியான வாமிட்டிங் இருக்கலாம். ஸோ இந்த தடவை அவங்களோட பாடி அந்த ஹார்மோனுக்கு டிஃப்ரெண்ட்டாக ரெஸ்பாண்ட் ஆயிருக்கு அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த எல்லாமே ஹெச்சிஜி ஹார்மோனோட வேலை தானே தவிர ஸோ பேபியோட ஹேர் க்ரோத்துக்கும் வாமிட்டிங்க்கும் எந்த சம்மந்தமே கிடையாது. ஸோ ஷாம்லி, நீங்கள் கவலையே படாதீங்க. உங்களை மாதிரியே உங்கள் பேபிக்கும் நிறைய ஹேர் இருக்கும்.
Thank you so much doctor. Doctor, அதே மாதிரி ப்ரெக்னென்சியில் இருக்கும்போது நிறைய பேருக்கு ஆக்னி இஷ்யூ இருக்கும், ஸ்கின் டார்க் ஆகும், அதே மாதிரி நிறைய பிக்மெண்டேஷன் ப்ராப்ளம்லாம் வரும். இதுக்கு வந்து அவங்க பார்லர் போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாமா?
ப்ரெக்னென்சியில் ஏற்படுற இந்த ஆக்னே, இந்த டிஸ்கலரேஷன், அதாவது சில பேருக்கு பார்த்தீங்கன்னா கழுத்து மட்டும் டார்க்காக இருக்கும், சில பேருக்கு ஃபேஸில் வந்து நிறைய டார்க் பிக்மெண்டேஷன்ஸ் ஏற்படும். இது எல்லாமே ஹார்மோனோட இன்ஃப்ளூயன்ஸ் தான். ஸோ டெலிவரி ஆன ஒரு 1 வீக் 10 டேஸ்லேயே வந்து இது எல்லாமே மாற ஆரம்பிச்சிடும். இதுக்காக நம்ம பார்லர் போய் இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்ஸ் இதெல்லாம் எடுக்கிறதுனால வந்து பெரிய பெனிஃபிட்ஸ் எதுவுமே இருக்காது.
ம், புரியுது.
ஸோ இதுக்கு வந்து பார்லர் போகணும் அப்படின்னு சொல்லி கட்டாயம் கிடையாது.
ஓகே. டாக்டர், இப்போ எனக்கு ஒரு டவுட்டு. நிறைய பேருக்கு வந்து வயிறு பெருசாக இருந்தால் குழந்தை பெருசாக இருக்குன்னு அர்த்தம், வயிறு சின்னதாக இருந்தால் குழந்தை சின்னதாக இருக்கு அர்த்தம் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் உண்மையா?
ஓகே, இப்போ நம்மளுக்கு பேபியோட சைஸ்க்கும் வயிறு சைஸுக்கும் ரொம்ப எக்ஸாக்ட் கோரிலேஷன் கிடையாது. இது வந்து நிறைய ஃபேக்டர்ஸை பொறுத்தது. இப்போ வயிறு அப்படின்னு சொல்லும் போது நமக்கு உள்ள வந்து பேபியும் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து பனிக்கூட நீரும் இருக்குது, அதுக்கப்புறம் நஞ்சுக்கொடி இருக்குது. ஸோ நிறைய ஃபேக்டர்ஸ் வந்து இதில் இம்பார்ட்டண்ட்டு. இப்போ ஒரு லேடி வந்து ரொம்ப டாலாக இருக்காங்க அப்படின்னு சொன்னால் அவங்களோட பேபி வந்து கரெக்டான வெயிட்டில் இருந்தாலும் கொஞ்சம் அதிகமான வெயிட் இருந்தால் கூட அவங்களுக்கு வயிறு வந்து தெரியாது. அதே மாதிரி ஒரு லேடி வந்து ரொம்ப ஷார்ட்டாக இருக்காங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து ஒரு சின்ன குழந்தையா இருந்தால் கூட சரி, ஒரு நார்மல் சைஸ் பேபியாக இருந்தால் கூட அவங்களுக்கு வந்து வயிறு வந்து ரொம்ப அதிகமாக தெரியும். அதே மாதிரி பனிக்குட நீர் வந்து ஒரு 1 லிட்டர் அப்படிங்கிறது நார்மல். அவங்களுக்கு வந்து அதிகப்படியான நீர்ச்சத்து இருந்தாலும் அவங்களுக்கு வந்து வயிறு வந்து பெருசாக தெரியும். அதே மாதிரி இப்போ நம்மளுக்கு ட்வின்ஸ் எல்லாம் இருந்துச்சுன்னு சொன்னால் நமக்கு பேபி வந்து ரொம்ப பெருசாக, வயிறு வந்து ரொம்ப பெருசாக தெரியும். ஸோ எக்ஸாக்டாக நம்மளால் பேபி வெயிட்டை அவங்களோட வயிறை பார்த்து நம்மளால் சொல்ல முடியாது. ஓரளவுக்கு ரெண்டும் கோயின்சைட் ஆகலாம்.
டாக்டர், ஒரு லாஸ்ட் கொஸ்டின். ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது வேக்சிங், த்ரெட்னிங் இது மாதிரி வந்து பண்ணலாமா சேஃபா?
வேக்சிங், த்ரெட்டிங் இது எல்லாமே ப்ரெக்னென்சி டைமில் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பியூட்டி மெஷர்ஸ் எல்லாமே வந்து நம்மளோட கான்ஃபிடென்ஸ்க்கும் நம்மளோட கம்ஃபர்ட்டுக்கும் தான். இப்போ இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னு சொன்னால், ப்ரெக்னென்சி டயத்தில் பிளட் ஃப்ளோ வந்து அதிகமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி வேக்சிங், த்ரெட்டிங் இந்த மாதிரிலாம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா வந்து பெயின் கொஞ்சம் அதிகமாக ஃபீல் ஆகும். ஸோ உங்களால் இதெல்லாம் வந்து பேர் பண்ணிக்க முடியும் அப்படின்னு சொன்னால் இது எல்லாமே பண்ணிக்கலாம்.
Thank you so much doctor. எனக்கு நிறைய டவுட் ப்ரெக்னென்சியில் இருந்தது. ஸோ இது எல்லாமே என் கூட வந்து பொறுமையாக நிதானமாக எடுத்து சொல்லி என்னோட டவுட் எல்லாம் கிளியர் பண்ணிங்க. இந்த கொஸ்டின் ஆன்சர்ஸ் எல்லாம் நிறைய ப்ரெக்னென்சி உமனுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். And thank you so much.
Thank you Shamli. இன்னைக்கு நீங்கள் கேட்ட எல்லா டவுட்ஸும் வந்து காமனாக எல்லா ப்ரெக்னென்ட் ஃபீமேல்ஸ்க்கும் வந்து இருக்கிற சந்தேகங்கள் தான். இதுக்கு எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு கிளாரிஃபிகேஷன் கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு ப்ரெக்னென்சியும் வந்து ப்ரெஷியஸ். நீங்கள் வந்து நிறைய பேர் சொல்கிற இன்புட்ஸ் எல்லாமே எடுத்துக்கோங்க. அதனால வந்து அதை கேட்டு ஸ்ட்ரெஸ் ஆயிக்காதீங்க. ஸோ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, இப்போ உங்களோட வயிறு வந்து சின்னதாக இருக்குது, ஸோ குழந்தை வந்து ரொம்ப குட்டியாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்கன்னா அதை நீங்கள் வந்து உடனே எடுத்துக்கிட்டு ஸ்ட்ரெஸ் ஆகாதீங்க. உங்களோட டாக்டர் வந்து உங்களோட ப்ரெக்னென்சி வந்து கரெக்டாக சேஃபாக போயிட்டுருக்கு அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஹாப்பியாக இருங்க. ஏன்னா எல்லாரும் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரெக்னென்சி ரெண்டு ப்ரெக்னென்சியோட நிறுத்திக்கிறாங்க. ஸோ ஒவ்வொன்றும் வந்து ஒரு life time experience. Enjoy your pregnancy. மேலும் உங்களோட சந்தேகங்களுக்கு எங்களோட வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு தெளிவு பெற்றுக்கலாம். நன்றி.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம ரத்னா fertility centre யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.